முட்டாளுங்களா, வா வா வா, கூப்பிடு, சத்தம் போட்டு கூப்பிடுறீ, வா வா வா. சின்ன வளர்ச்சி கூப்பிட்றியோம்மா, கத்திக்கிட்டு தனியாக கத்திக்கிட்டு போகிற எல்லாம் முற்றாளுங்க வேற வளைச்சு வளைச்சு போய் கூப்பிட்றியாந்தா அங்கே போயிட்டாங்க. இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, முட்டு வாங்க, கூட்டத்துக்குள்ளே போகாதா, வாரு முட்டு வள பனைமரம். ஏய் சும்மா இருக்க மாட்டேன், சின்னதாக முட்டி முட்டி நீ பெரிய ஆளாகிற வைக்கிறியா நீ? வா வா, இங்கிட்டு இருக்கா பாரு, இந்த இருக்கா பாரு, இந்த இருக்கா பாரு, யாத்தே யாத்தே யாத்தே, இந்த இருக்கா பாரு, உங்கள் அம்மா மட்டும் கத்திக்கிறேன். ஏ ஒன்றும் இல்லை, பயப்படாத, எல்லாம் ஓடுறாங்க, நம்மளுக்கு கூட ஓடுவோம். என்ன தண்ணியாக தெரியுதா? பார்க்குற தண்ணியெல்லாம் பார்க்குற, என்னடா தண்ணியாக தெரியுது, எங்கேயோ கூட்டுக்கு வந்துருக்காங்க. கூப்பிடு கூப்பிடுறேன், கூப்பிடு. ஒரு வழியாக பார்த்துட்டான். ஒரு வழியாக ஃபைனலி நம்ம சின்ன வளர்ச்சியோட மக, அதாவது ஊமச்சியோட பேத்தி மேய்ச்சலுக்கு வந்துட்டேன். நானும் எதிர்பார்க்கல, கொடுத்துட்டு வந்து கத்திக்கிருக்கா, யாருன்னு பார்க்க நம்ம இவ நான் வீட்டுக்குள்ளே போட்டு நினச்சிட்டேன். இப்போ இவ்வளோ எப்படி ஓடியான்ட்டா, வந்துட்டா, எங்கிட்ட நடந்துட்டா, எப்படியோ கரையை கடந்துட்டாங்க. இதோட 2 தடவை கரையை மேலே ஏற்றி வீட்டுக்கு ஓடி போயிட்டா. இன்றைக்கி தான் கரையை தாண்டி வந்திருக்கா, கத்திக்கிட்டே போகிறேன். அதே எப்பே இன்னைக்கு நம்ம கட்டி குட்டி மகன் லீவ் போட்டா, அவளுக்கு நான் தான் லீவ் கொடுத்துட்டேன். இன்றைக்கி இப்போ வந்துட்டா, வாங்க ஆரம்பிப்போமா. ஓடிட்டாங்க ஓடிட்டாங்க. இன்றைக்கி எப்படி கத்தாது இல்லை, யாதே ஓடுறாங்க ஓடுறாங்க, பரவாயில்லைங்க, கால் நல்லா சரியாயிருச்சுங்க. ஓடுறா ஓடுறா, கத்திக்கிட்டே போகிற. யாதே எப்போ யாதே யாதே, ஹா ஹா, இப்படி ஓடுறாங்க. இவருக்கு மரத்தை வரை கட்டுப்படுத்த முடியல, நல்லா ஓடுறாங்க, பரவாயில்லைங்க. இப்படியா ஓடுவீங்க, ஏன்டா பறக்குறீங்க? நல்ல வாழ நிரசன ஆடல இப்படி ஓடுச்சுன்னா அப்படித்தாங்க பிரச்சனை. ரசம் இது வரைக்கும் மடக்கி பார்த்தா அதுக்கு மடக்க முடியலையே, வெள்ளாடு கட்டுப்படுத்த முடியுமா? இந்தா நல்ல நல்ல காயாக இருக்குது, ரெண்டு சொல்லி இந்தா தின்றி, நல்லா தின்றி. என்ன பர்றா, என்ன தின்னு அப்படியா, அப்படி தின்னு ரெண்டு சொல்லி. இன்றைக்கி நம்ம பூச்சி மேயன் கோச்சேன் அவனையும் கூட்டுக்கு வந்தாச்சு. பையன் உள்ளதான் இருக்கா, அவன் பரவாயில்ல நடக்கிறான், வெளி பார்த்தாங்க இருக்கான். மழை இன்னைக்கு வேற இருந்தாலும் பத்திக்கு வந்துட்டு என்ன செய்ய, இன்றைக்கி தான் சின்ன வச்சு மக்க யதார்த்தம் மாட்டான். நான் வரமாட்டேன்னு நினச்சி வந்துட்டான். கோச்சேன், ஏ கோச்சா நல்லா தின்றா கோச்சா, நெத்து வீட்டில் கேட்டேன், அவனுக்கு வீட்லேயே நிறைய எடுத்து போனேன். தின்னு எங்கே ஓட்ட ஓட்ட இருக்குது, எங்கே அவ்வளோ காணாமே. உம்மிச்சி உன் பேத்தி வந்துட்டா, நீ வாடு முட்டியாதா வர, இவன் நல்லா நெத்து பழகிட்டா, வீட்லேயே நிறைய நெத்து கொடுத்து பழகிட்டேங்க, நெத்து நல்லா திம்பா, தின்று கூட்டத்தை விட்டுறாத. கோச்சா கோச்சேன் வேணுமா உனக்கே, இது வேணுமா அந்த எடுத்துக்க, எக்கு போடு எக்கு போடு, தின்னு நல்லா தின்னு. அவங்க சுறுசுறுப்பாயிட்டான். இது கூட பிறந்த ஒரு கடா குட்டி தான் இறந்து போச்சு. நம்ம சூர்யா ரோலெக்ஸ் மாதிரியே இருக்கும், அந்த கடா குட்டி தான் இறந்து போச்சு. அதுவும் கழிச்சல் மாதிரி வந்து பிபிஆர் மாதிரியும் இல்லாமல் என்னன்னே தெரியலங்க, புதுசாக வாய் வீங்கவும் செய்ய ஒரு வாய் வீக்காமல் வெறும் கழிச்சலாக சாகுது. ஏதோ விதவிதமான நோய். டாக்டர் கேட்டேன், கவர்மெண்ட் டாக்டர், அவர் சொன்னார் இப்பெல்லாம் புது நோயை பரப்புகிறாங்கன்னு அப்படி சொல்கிறாங்க. என்ன ஒரு ஆச்சரியம் தெரியல, புதுசு புதுசாக நோய் வருதுங்க. ஒட்டக்குட்டியோட காலில் வந்து ஒரு ஆடோ ஏதோ கெடாவோ காலில் மிச்சு பிச்சுங்க, பின்னங்கால் நடக்க மாட்டாப்புல இருந்துச்சு. நான் கூட இதெல்லாம் நடக்காது, வீட்டிலேருந்தே தெரிய போகுதுன்னு வச்சுங்க. ஆனால் வந்துட்டாங்க, நீ கத்திக்கிட்டே என்கிட்ட பரவாயில்ல வந்துட்டா. நான் எது நடக்காத நினைக்கிறேன் அதெல்லாம் வந்துருச்சுங்க. போயிட்டு எங்கே வாடா, உனக்கு வச்சிருந்த இலை வேம்பட்டு தின்றான்டா, இந்த கையில் எடுத்து வச்சிருக்கேன் வாங்கடாண்டா. வர மாட்டேன், நீ வரைக்கும் குதிரை, நீ போ, நீ பெரிய ஆளு. திரா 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 தின்றா தின்றா, வந்தா காற்றுக்கு பறக்க போகிற தின்னு ரெண்டு பேரும். ஏ பேட்டை நீயும் தின்றா, ரெண்டு பேரும் சீக்கிரம் தின்றுங்கடா. மழை பெய்ய மழை பெய்ய இந்த இடம்லாம் பாருங்க நல்லா முள் வளர்ந்து வச்சுங்க. இந்த பாதையும் சீக்கிரம் முள் பொத்திரும் போல். இதான் இருக்கிறதுலே மெயின் பாதை. இந்த பாதை இப்படி போச்சுன்னா இந்த முள் எல்லாத்தையும் மட்டும் பாதையில் இருக்க முள்ள முள்ள வெட்டணுங்க, வேறு வழியே கிடையாது. பாதை இந்த பாதை மறைச்சுன்னா அப்புறம் வேறு வயக்காடு போகிற பாதையே கிடையாது. ஏ கரடி அங்கே ஒரு மானு தனிக்குது, நம்மளுக்கு தான் வேடிக்கை பார்த்துக்கிறேன். தனிக்குதா இந்தா போகுதுங்க, உங்களுக்கு சரியாக தெரியுதா? போயிடுச்சு போயிடுச்சு போயிடுச்சு, உள்ளே தான் போகுது. ஒரு குட்டி நம்ம இது கணக்காக இருக்குங்க, சின்ன குட்டியாக இருக்குது, இந்த கன்னி குட்டி அளவு இருக்கும். நான் கூட கோடமலை அது பிச்சு எடுக்க போதுன்னு இருக்கேன். காலங்காத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சாடை விழுந்துருச்சுங்க.
கார்த்திகை மாதம் அடமழை கூட அப்படி சாரம் விழுந்துக்காது, அவ்வளோ கொடூரமாக சாரம் விழுகுதுங்க. அச்சியமாக இருக்கும். கோடை மழையில் இருக்கிற தார்பாய் தகரம் எல்லாம் பிச்சு போகட்டுவாங்க மழையில். திரும்ப அடமழை விழுந்துக்கிட்டு காலை விடிய காலையில் 6 மணிக்கு 7 மணி வரைக்கும் ஆடு மாடு சாணியில் விடாமல் கிடத்து இருந்துச்சு. வெறும் சாரெலாம் விழுந்துச்சு ஒரு 8 மணி வரைக்கும். அதுக்கப்புறம் லைட்டாக நின்றுச்சு. அதுக்கப்புறம் தான் பசங்களை மாற்றி கட்டி எல்லா வேலையும் பார்த்தேன். ரொம்ப இன்றைக்கி என்னமோ ஒரே அழப்பாக தான் பாருங்க, வெறும் சாரை கட்டிக்கிருக்கே. நேரம் அடித்து ஊற்றி பாதி கம்மாவை திருப்பி ஃபுல் கம்மா ஆக்க வேணாமா? என்ன மழை பெய்யுதுங்க, இடியம்னு இருக்காப்லையே. பூச்சே கச்சா, நீங்கள் எங்கே கூட்டி போகிறீங்க வயக்காடுக்கு? அவங்க அங்கிட்டு போய்க்கிருக்காங்க. அன்னைக்கு இப்போ வயக்காட்டில் போய் நான் தெரு தெருவாக தெரிஞ்சுக்கிறது. அதே மாதிரி போய் நின்றுக்கிறேன். நெல் பயிரை பறக்க போகிறீங்களா? மயக்கா ஒரு வழியை எப்படியோ நம்ம சூர்யா மரத்துக்கு வந்து ரொம்ப நாளாச்சு. கரடி மரத்தில் ஏறி ஏறியோட ஒரு காலத்தில் கருவாச்சி கண்ணு மாயெல்லாம் அங்கே தான் நல்லா விளாடுவாங்க. மரம் இருக்க இருக்க ரொம்ப சாஞ்சிருச்சுங்க. எவ்வளோ படுத்துருச்சு, முதல் அவ்வளோ தூரம் இருந்துச்சு, அப்படியே தரையோட தரையாக படுத்துச்சு. கரடி நல்லா ஏறி ஜாலியாக விளாடுனாலா. ஏ கம்மா பாண்டி அம்மா பாண்டி எங்கடா வர? ஆள் பார்க்க வர வர வெடிப்பாயிட்டாங்க ரொம்ப. கோச்சேன் என்ன இல்லை நெத்து இல்லைடா கோச்சேன். பாபி வெறும் பாபி கிடையாது, இனிமேல் என் பேர் பைலட் பாபி. பேர் மாற்றியாச்சு, நம்ம பாபியோட பேரை மாற்றியாச்சுங்க. பாபிக்கு பைலட் பாபியாக மாறிடுச்சு. இனிமேல் ஆள் வர வர சுறுசுறுப்பு. பையன் உள்ள வீட்டில் இருக்க அரிசியெல்லாம் ஆட்டையை போடுறாங்க. இப்போ கண்ணை கட்டுறத பெரும்பாடு. கொஞ்சம் விட்டு அரிசியை தின்றுப்பான் முந்தானத்தெல்லாம். எப்படியாவது ஆடுக கோழிக்கு வைக்கிற அரிசியை ஆட்டையை போடுறாங்க. கோழிக்கு இப்போ கொஞ்சம் அரிசி வச்சுருப்போம், அது எப்படியோ பையில கோழியை பற்றி விட்டு இது நல்லா தின்று விடும். பெரிய ஆடு ஒன்றும் செய்யாது, சின்ன குட்டிக்கெல்லாம் திண்டாலும் பிரச்சனை. ஆனால் பாபி இது கூட அரிசி தின்று செம்பிச்சுக்கிட்டாங்க. அவள் எப்படி ஆள் பயவுள்ள அவள் அடுத்த சின்ன வளர்ச்சி. மொச குட்டி எதுக்கு இப்படி வேகமாக போகிற? நீ தான் மொதல் பாதை காட்டிக்கிட்ட. நீயும் இந்த ஊமச்சி ரசிகர் மன்றம் ஊமச்சை நில்லுங்க, எல்லாரும் வரட்டும். இன்னும் ஒன்று சேராமல் இருக்காங்க, ஆளுக்கு ஒரு பக்கம் பக்கம் தனித்தனியாக இருக்காங்க. இப்போ பார்க்குற சின்ன வெளிச்சமாக என்னடா கண்ணு கட்டு தூரம் வெறும் புல்லாக இருக்குது, எம்புட்டு வேண்டாம் மேலாமே நல்லா விதவிதமாக புல் கிடக்க நினைக்கிறா. ஆனால் எங்கெங்கேயோ கூட்டு போகிறாங்க. இன்னும் இருக்கிறே, இன்னும் அரை கிலோமீட்டர் நடக்கணும். வயக்காடுக்கிட்ட வந்தாச்சு. ஆனால் அவனை செட் ஆயிடுவா, நீ பரவாயில்ல எங்கிட்ட குடுக்குன்னு ஓடி பழகிட்ட. நம்ம வர வர அந்த சாசா இருக்கால ரொம்ப சேட்டை பண்ணுறாங்க. வீட்டிலலாம் சும்மா இருக்க மாட்டேன்றா, ரொம்ப சேட்டை பண்ணுறா. என்னன்னு தெரில. என்றைக்கு இந்த டிவார்மிங் பண்ணமோ அதுலேருந்து ஹைடெக் யூஸ் போட்டதுலேருந்து ஆடுகள் சுறுசுறுப்பாக இருக்குவாங்க. படு சுறுசுறுப்பாக இருக்கா. சண்டை கேட்கிறா பத்தியா? ஏ விட்றா விட்றா பலூன் வாங்கினே போடா விட்றா விட்றா விட்றா. இந்த ஹைடெக் ஊசி போட்டோம்னா ஆடுக மொதல் ஊசி போட்டதுலேருந்து ஒரு மாதம் கழிச்சு அந்த ஊசி வேலை செய்யும். இப்போ ஆடு படு சுறுசுறுப்பாக இருக்குங்க. அந்த ஊசியோட பவர் அப்படி. வேறு வழியில் ஊசி போடக்கூடாது தான். ஆனால் நம்ம அந்த முடி பெருத்த ஊசி இருக்கும்போது ஹைடெக் ஊசி போடுவோம். மற்றதுக்கெல்லாம் இந்த டானிக் மூலமாக அல்போண்ட சொல் அதில் இருக்கிற அதை வந்து அப்படியே போட்டோம்னா டானிக் மூலம் போட்டோம்னா டானிக் மூலம் போகிறது கொஞ்சம் நல்லதுங்க என்ன கேட்டால். வழியே சீக்கிரம் வழியை காட்டு, வயக்காடு போவோம். ரொம்ப இருட்டாகிட்டே இருக்குது தெரியல. சாரா இரவு வந்துச்சுன்னா அப்புறம் அரை குறை மேய்ச்சலாக இருப்பீங்க. அப்படியா பூச்சி பேச்சு காக்கா பூச்சி முடிய முடிய மிஸ் நெத்தி போட்டு பாரு. இந்த பக்கம் தான் எப்பயுமே எத்தனை வருஷம் ஆனாலும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் ஆவாரம் பூக்கு பஞ்சமே இல்லைங்க. இந்த ஏரியாவில் தான் அம்புட்டு ஆவாரம் பூ இருக்குது. நல்லா வளர்ந்துருச்சு. அடுத்த வருஷம்லாம் இதை விட அதிகமாக தான் வளர போகுது. வெறும் மஞ்சள் மஞ்சள் அழகழகாக இருக்குங்க. பாருங்க வேறு லெவலில் இருக்க பார்த்தா வெறும் அப்படியே சூப்பராக வளர்ந்துச்சுங்க. இந்த விதையெல்லாம் திருப்பி திருப்பி கீழே வந்துடும். விதையை கடிப்பாங்க. ஊடிய ஊடி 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 என்னன்னு தெரில. ரெண்டு பேரும் காலையிலேருந்து ரொம்ப ஜாலியாக சண்டை போட்டு ட்ரைனிங் எடுக்கிறேன். நம்ம கருப்புசாமி ட்ரைனிங் கொடுக்குறாரு செம்மார செல்வாக்கு. செல்வா ட்ரைனிங் எடுக்கிறாங்க கருப்புசாமிகிட்டேருந்து. அவன் மூலிகிட்ட எடுத்தியா, மூலி நம்ம கொம்பேன்றது ட்ரைனிங் எடுத்துக்கிறான். எதுக்கு இப்படி வர்றீங்க? இந்த பத்தியா செட்டை பற்றியா இப்படி ஊர்றா பத்தியா அத்து அவ்வளோ அப்படியே நல்லா ஓட்டம் சொல்லியிருந்தா. இப்போ அதை விட புள்ளிமானு ஹா ஹா என்ன ஓட்டம் ஓடி பாடுகள் வரும் அத்தே. இந்த வயக்காடு வந்துட்டாங்களா சாரி கையங்காடு ஒரு பக்கம். ஏ இன்னும் சண்டை போடுது. ஏல இவரு அப்புறம் ரெண்டு பேரும் ஆம்பளை தான் அப்புறம் வாங்க வாங்கடா சொத்தை பகிர்ந்து கொடுத்துட்டு வாங்கடா வாங்கடா வாங்க வாடா வாடா. டைனோஸ் ஹா ஹா மிண்டு மே மிண்டு மே ஹா நல்லா வெயில் அடிக்காமல் இருக்குது. ரெண்டு ஆனர் கடிச்சிட்டு கோரப்பில் கடிங்க அப்புறம் போவாங்கிட்டு. சின்ன வளர்ச்சி மகளே என்ன விதவிதமாக புல் இருக்கா? இங்கே ஒரு நெல்லோட ஒவ்வொரு பிடிச்சி கடிக்கிறா. அவளுக்கு எது கடிக்கிறதுன்னு தெரியல, குத்து மதிப்பாக பிடிச்சி கடிச்சிக்கிருக்கா. அவள் எல்லோரும் ஆனரை கடிக்கிறா, கோரப்பில் கடிக்கிறா. ஒவ்வொரு இருக்குல்ல இந்த மாதிரி ஒவ்வொரு பிடிச்சி கடிக்கிறா. இது சொனை இருக்குது ஒன்று ஒன்று. அதனால பரவாயில்ல, எதவா கடிச்சு கத்துறா வவுத்தனப்புறா. வாடா விவி விவி என்ன விவி இப்போ தான் கொஞ்சமாக கத்தாமைக்க வி தொண்டை கட்டிருச்சு ரெண்டு நாள். நேற்று தான் பேசிக்கிட்டோம் இந்த நெல் அறுக்க போகிறாங்க. நம்ம பின்னாடி அந்த நெல்லை அறுத்துக்கு இருக்காங்க. எல்லாம் நல்லா விளைஞ்சிருச்சு, அறுத்துட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நெல் அறுத்துக்கிட்டே வராங்க. இது எப்போ போட்ட நெல் தெரியுமா? நம்ம ஒரு தடவை ஆடெல்லாம் பிரிஞ்சு போச்சு காணாமல் போச்சுன்னு சொல்லி அங்கிட்டு தேடிக்கிட்டே இருந்தேன். எல்லா ஆடுகளும் செத்து. அது எப்பயோ தாங்க, மழை காலத்தில் தான் நினைக்கிறேன், மார்கழியா ஐப்பசியான்னு எனக்கே சரியாக தெரில. அப்போ போட்டு நட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தான் அந்த நெல் பக்கத்தில் மேய்ஞ்சிக்கிட்டாங்க பசங்க எல்லாமே. இப்போ நல்லா நெல் அறுத்துட்டாங்க. 3.5 மாதம் தாங்க ஆச்சு, 3.5 மாதத்துலேயே வளர்ந்துச்சுங்க. இப்போல்லாம் ஹைப்ரிட்லேயே நெல் செம்ம ஹைப்ரிட்டாக வளருதுங்க. முந்தா நாள் கடமாடு வந்துச்சுல, இந்த நீர் முளை எப்படி கடிச்சு தெரியுமா? அந்த இருக்குங்க அப்படியே கரெக்டாக கட் பண்ணி கட் பண்ணிச்சு. ஆடை வெள்ளாடு மேலே மட்டும் கட் பண்ணும். இதை ஃபுல்லாக கடிச்சு கடிச்சு அப்படியே தின்னுச்சாங்க, முள்ளோடு தின்னுச்சு. நீலாம் பார்த்துன்றா போயிட்டே சார்பா செம்ம முள்ளுங்க. அப்படியே பிடிச்சோம்னா நல்லா குத்தும், பதமாக இருக்குங்க பாருங்க. ரத்தம் வராது, ஆனால் சுறு சுறுன்னு குத்தும். பயவுல நம்ம செம்மர செல்வா இப்போ தான் கடிச்சு தொண்டைகளை பட்டுக்கிருந்தேன். ஆனால் முழுங்கிட்டே எப்படியோ லைட்டாக இப்போ தான் கடிச்சு பழகிறேன் பயவுல. ட்ரைனிங் எடு, நீர்முளை கடிச்சுன்னா பயவுல உன் பல்லு ஸ்ட்ராங் ஆயிரல. மாயக்கா பார்த்து போ, பள்ளம் மேடாக இருக்குது. நீ பாட்டுக்கு இந்த ஓடையை தவிராத மலிச்சுன்னு சுற்றியே போ, அப்போ தான் உனக்கெல்லாம் கரெக்டு. பயவுள்ள ஏற்கனவே சின்ன வளர்ச்சி அத்தை தண்ணி சின்ன வளர்ச்சியே கீழே விழுந்துட்டு அந்த மாதிரி பழத்தில். இன்றைக்கி எவனுமே தண்ணியை ஒரு பட்டு கூட தொட்டு பார்க்கல. தண்ணி குடிச்சா தான் உள்ளே இந்த புதருக்குள்ளே கொடிய கிடிய கழிக்க விடலாம். இன்னும் உள்ள முள்ளுக்குள்ளே போகலை வேற. உள்ளே போய் தான் நானும் போய் சாப்பிடணும் வேற. பசங்களை கொஞ்ச நேரம் ரெஸ்ட் கொடுக்கணும். ஊமச்சி பேத்தி என்ன பண்ணுறீங்க மேடம்? அதிசயமாக இருக்குது. இவெல்லாம் இந்த அளவுக்கு வந்து மேய்வான்னு நான்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. கடைசி வரைக்கும் வீட்டில் தான் இருக்க போகிறேன்னு நினச்சேன். பரவாயில்ல, இவ்வளோ தூரம் வயக்காடு அளவுக்கு வந்துட்டா. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நடந்துட்டானா வெறும் அப்படியே விறப்பு கூட்டிருங்க, கை கால் விறப்பு வந்துடும். நல்லா பல வகையான புல்லுகளை கடிச்சு பழகிட்டாலே இந்த அவளுக்கு பின்னங்காலில் ஏதோ ஆடுன்னு தெரியல கெடாவான்னு தெரியல, அது மிதிச்சு அந்த கால் மட்டும்தான் நடக்காமலே இருந்தான். இப்போ நல்லா நடக்கிற பயம் இல்லை. தப்பு தப்பு பார்த்து மலிச்சு மலிச்சு 2 இதோ 3. என்ன ராகுல் நமக்கு அதெல்லாம் தப்ப முடியாதுடா, கீழே இறங்கி போய்க்கிறேன்ட்டியா? நல்லா வருவிடா. இரட்டை சொல்லி நீ என்ன பண்ண போற? போய் சித்தப்பு வா வா, அவன் எல்லாம் முள்ளுக்குள்ளே போயிட்டாங்க. வாடா ஏ சித்தப்பு வா, நெத்து போட்டே முடிய முடியா பூச்சி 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 காக்கா இதா தப்பு மலிச்சு விரட்டிக்கிட்டே போகிறேன் பாரு பேட்மேன். விடாதடா நீ, அவ்வளோ விடாதடா, நீ விடாதடா, நீ விடாதடா, முடியா பொண்ணுனே வா சின்ன வலிச்சு ஓடு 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 ஓடு. எப்படி அமைதியாக சொல்லி வச்ச மாதிரி மேய்கிறாங்க. கரெக்டாக அந்த கொடிக்கு தான் போயிருக்காங்க. வரிக்குதிரை வட்டச் செயலாளர் வா ஓடியா கருவச்சே வா கருவச்சே, எல்லாம் உள்ளே போ உள்ளே போ, போய் வேட்டையை ஆரம்பிக்க. இதான் கடைசி, இன்னும் அடுத்து பச்சை கிடைக்காதுடி, சீக்கிரம் வேட்டையை படுங்க. வா வா நீ வாடி பிள்ளைய கூட்டி எங்கிட்டு போகிற? நான் என்ன போகல, செம்பரி ஆடு அங்கிட்டு மேயுது, அதை பார்த்துட்டு கிளம்பி விட்டுட்டு போய் நினச்சேன். ஓடியா ஓடியா இந்தா இந்தா இதோ அந்த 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 அந்தா இன்னும் காது கேட்கலையா? நல்லா வரும் வெள்ளாடு நம்பாது சீக்கிரம். என்ன தெனாவிட்டு இன்றைக்கி லஞ்சு முடிக்கலையா? உங்களுக்கு லஞ்சு வேணாமா? ஆ தண்ணி குடிச்சாதான் மேய்வியா? வெட்டு என்ன வெட்டு பயந்துட்ட? அவள் வந்துக்க சின்ன வலிச்சுதா, வேறு யாரும் இல்லை. இப்போ தான் வர்றா. நீ வாடிக்கு எங்கிட்ட ஓடிக்கிருக்க? ஆ விட்டுட்டு போயிட்டாயில யாத்தே எப்போ கத்தி விட்றேன். நான் தான் கூப்பிட்றேன், காது கேட்க மாட்டேன். உனக்கும் வர வர ஸ்பீக்கர் அவுட் ஆயிடுச்சு. இப்போ உள்ளே போய் கொடிய மையம் பழுன்னு எங்கே வர நீ எங்கே கிட்ட தான் நமக்கு சரியான டைம். இந்த கேப்பில் கிடைக்கிற ஒரு 10 நிமிஷம் சீக்கிரம் சாப்பிட்டு முடிச்சிடும். நீங்கள் 2 நேரம் முடிச்சிருங்க கரெக்டா? இப்போ பாருங்கள் பேட்மேனு சவுண்டு உடையா பாரு. பேட்மேனே என்னடா அத்தே பா இன்னும் வரலையாடா? பூச்சி வந்தால் பால் குடிக்கலாம். அப்போ வந்து இவனுக்கு தனித்தாக இருக்குது. இருடா வரட்டும்டா, வந்தால் பாலை குடிக்கமுடா. இவன் சில நேரத்தை கொடுக்குறா, ஒரு நேரத்தை கொடுக்க மாட்டேன்றா. பயவில் உள்ள முள்ளுக்குள்ளே இருக்கா. குதிரைப்பாண்டி குதிரைப்பாண்டி ரொம்ப சைலண்ட் ஆகிட்டேன் என்னன்னு தெரில. எப்படி இருந்தேன் போன வாரம் பயவில் ஒரு காய்ச்சல் வந்துச்சு. பயவில் மொத்தமாக பயவில் ஐசி வார்டில் போட்டுச்சு. என்னடா இங்கடா மச்சானா காணா? மச்சான் வெள்ள மாட்டேன் டூ அவனை ஆளவே காணமே. பயவில் கண்ணிலே சிக்க மாட்டேன்றியான். விட்டுப்புட்டே என்ன வேணும்? வேப்பங்குளமா கேளு, வாய் திறந்து கேளு. வேப்பங்குளம் எங்கே கிடைக்க மாட்டேங்குதா? நிறுத்திப்புட்டு 3 மணி ஆகி போச்சுங்க. எவ்வளோ சீக்கிரம் நேரம் போச்சுன்னு தெரில. மணி 3 மணி ஆகி போச்சு. ஆனால் என்ன போய் தண்ணிக்கு விடாமல் இருக்கேன். அப்படியே மெஸ்ட் இன்னைக்கு இங்கிட்டு போக வேணாம், இங்கிட்டு போனால் பிரச்சனை. அப்படியே வந்த வழியிலே போய் அப்படியே நம்ம கம்மாக்குள்ளே போய் அங்கே போய் நேராக கம்மாக்குள்ளே போய் தண்ணி குடிக்கிறோம். இதில் தண்ணி இருக்கா பேட்மேனே? இருக்காடா? கொஞ்சமாக தான் இருக்கு போல. தண்ணி கொஞ்சம் இருக்குங்க. பாப்பா குடிக்கிறது குடிக்கானே. குடி குடி நல்லா குடி. எங்கிட்டு போகக்கூடாதுன்னு சொல்கிறேன்னா அங்கிட்டு தான் அன்றைக்கி முடிவு எடுத்து போகிறாங்க. அங்கிட்டு வேணான்னு சொல்கிறேன். நீ இப்படியே போய் இங்கிட்டே திரும்பினா நல்லது. இங்கிட்டனா சுற்று. இங்கிட்டு பாருங்க, அப்படியே எம்புட்டு மேகம் அப்படியே தண்ணியாக செமந்துக்கு போகுதுங்க. எங்கே போய் ஊற்று ஊற்றுன்னு ஊற்ற போகுதுன்னு தெரில. சாயந்தரம் காற்றடிக்குது. அப்படியே சாரல் மழை பெஞ்சா நல்லது. வெறும் காற்றோட தாங்க போகுது. சார் ஒரு மழை பெய்யுன்னு பார்த்தேன், கடைசி வரைக்கும் ஒன்றுமில்லாம போகுதே. ஆ ஹா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, சாரலில் விழுந்துருக்கு. அதுக்குள்ளே அட்டா ரெடி அலாட்டம். நில்லுங்க நில்லுங்க. ஹா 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 எதுக்கு அங்கிட்டு இருந்து இங்கிட்டு வரீங்க? நம்ம அங்கிட்டு தான் போகணும். நில்லுங்க. ஹா ஹா ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். சும்மா 5 நிமிஷம் வாசம் ஒலிக்க போகுது. நில்லுங்க நில்லுங்க, கொஞ்ச நேரம் போவோம் அங்கிட்டு. நடா வரி குதிரை வெட்டு நட நடா போய் முள்ளுக்குள்ளே நில்லுங்க. போக சாரல் விழுகிற போ, கொஞ்சம் முள்ளுக்குள்ளே போய் நில்லு போ. வேகமே இல்லை, ஆனால் சாரல் நல்லா விழுகுதுங்க. ஆச்சரியமாக இருக்குது. முடியும் உங்கள் ஆத்தே ஆத்தே லைட்டாக விழுதுச்சு. இப்போ தான் நல்லா மழை விழுகுது. ஹா ஹா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. ஹா ஹா பொறுமையா பொறுமையா முள்ளுக்குள்ளே போய் நில்லுங்க. ஹா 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 போடா போய் முள்ளுக்குள்ள நனைய மாட்டேங்க. தடி ஆத்த வெள்ளாடு 5-6 சாரம் விழுந்துச்சுக்க, தலை நனையக்கூடாது. ஓட்ட முடிச்சிருக்காங்க. வாடா அத்தே பேட்மேன் வாடா வாடா போயிட்டே வாடா வாடா வாடா. ஹா ஹா ஆ பொறுமையா வா. முள்ளு கூட தான் நிற்கிறீங்க. அந்த அளவுக்கு பெரிய மழைலாம் போய் நில்லுங்க. உள்ளே போய் நல்லா நில்லுங்க. இதான் நல்லா சூப்பர் நல்லது. இந்த முள்ளுக்குள்ளே போயிருங்க, இதான் கொஞ்சம் நல்லது. முள்ளுக்குள்ளே அப்படியே சூப்பராக இருக்கு பாருங்க. ஒரு சொட்டு தூரில் கூட விழுகல, நல்லா இருக்குது. அப்படியா வா அங்கிட்டு வா. முள்ளுக்குள்ள அங்கே நின்றுக்க. உள்ளே அப்படி நிற்கிறாங்க. ஒரு உள்ளே ஒரு படைக்கே நிற்கிறாங்க. என்ன வளர்ச்சி மகளே, ஏ ஊமச்சி பேத்தி நல்ல வாழை தப்பிச்சடி. மழை பெஞ்சுன்னு நான் நல்லா குளிச்சிருப்பேன் பையன் உள்ள அன்றைக்கி. பரவாயில்ல, என்கிட்ட Guluvu நல்லா ஓடுறாங்க. வாங்க அமைச்சர்களே, போதும் மேய்ஞ்சது. இதுக்கு மேலே மேய்ஞ்சிட்டா ரொம்ப அதிகமாக வளர்ந்துருப்பீங்க. வாங்க போதும். அவங்கெல்லாம் போய் சொல்லாமல் போகிறாங்க. தண்ணி தாகம் இவனும் அடக்க முடியல. போய் கம்மாயில் போய் நேராக நெத்த திங்க விட்டு அப்படியே நம்ம கம்மாய் போய் சேர 5 மணி ஆயிருங்க. கரெக்டாக நம்ம வரும்போது 12:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க நெல் அறுவடை. இப்போ மணி 4 மணி ஆக போகுதுங்க. இன்னும் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி நைட்டு 6, 6:30 வரைக்கும் ஓடும்னு நினைக்கிறேன். இன்னும் ஏகப்பட்டதாக இருப்பாங்க. நாளைக்கு ஃபுல்லாக அறுத்து முடிச்சிருவாங்க. நம்ம அதுக்குள்ளே நாளைக்கு இங்கிட்டு மேய்ச்சாலும் மேய்க்கலாம். யாத்தே உன்னை மறந்துட்டு போத்துச்சு. வாடா வாடா வாடா. விட்டேன். எங்கிட்டு இருந்த கோரப்பொழுக்குள்ள இருந்துட்டியா இவாட்டுக்கு? வாடா. ஏ யாத்தே குட்டிமா பின்னாடி திருடான்டா. வாடா வாடா வாடா. அந்த போயிட்டா அவங்க உள்ளே போயிட்டாங்கடா. அங்கே எங்கே போயிட்டாங்க? கம்மாக்குள்ள என்ட்ரு கொடுத்துட்டாங்க. வர ஒரு கூட்டத்துக்குள்ளே எல்லாம் ஓடுறாங்க நெத்துக்குள்ளே. யாத்தே விட்டுட்டு போகிறா அம்மா, விட்டுட்டு போறா. நம்ம கண்டிக்குட்டி மாமா மாதிரி கத்துறா. ஏத்தே ஏத்தே விட்டுறாத, எல்லாம் ஓடாதுங்க. இந்த ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆ ஹா நண்டே பொறுமையாக போ. எங்கடி இருக்க? கூட போடி, உங்கள் அம்மா விட்டுறாத. கொடுத்து விட்டுட்டா உங்கள் அம்மா விட்டா. ஒரு என்கிட்ட அதை ஆட விடாமல் இருந்தால் சரிதான், கூடவே போ. ஒரு ஓடுறாங்க, எல்லாம் ஓடுறாங்க. அத்தே அத்தே ஏ பேட்மேன் ஒயிட்மேன் வாங்கடா. ஏய் தித்தி சரி அப்புறம் பறக்கும் போய் நெத்து பறக்க போகிறாங்க. நெத்த திண்டா தானே தண்ணி குடிப்பீங்க. வாடா வட்டச்செயலர் ஏட்டிக்கு மிரிக்க கொடுப்பாரு. இப்போ தாங்க பாதை எங்கே இருக்குது, எங்கே கொடுப்பாரு? வரி குதிரை வரி குதிரை. பொறுமை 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 வா பொறுமை வா. ஒன்றும் இல்லை, அவசரம் இல்லை, எங்கேயும் போக. ஒரு நெத்து கூட இல்லைங்க, அவ்வளோதாங்க. இருக்கிற நெத்தெல்லாம் காலி ஆயிடுச்சு. தானே அங்கே 3-4 நாள் தொடர்ந்து இதே திண்டாங்களே. இந்த புதுசாக காற்றடிச்சு விழுந்தா தான் பாருங்க. நெத்து தின்றோடனே அந்த தோப்புக்கு அதுக்கும் சீமக்கரில் பிடிச்சி கடிச்சிருக்காங்க. இருவர் விட்டு விளாசுறாங்க. நல்லா எந்த காலத்துல திக்க மாட்டாங்க. இந்த கடி கடி அடிச்சுக்காங்களே. ஒரு படம் மரத்தை பாருங்க. யாத்தை என்ன இந்த கடி அடிச்சுக்கிங்க? நாட்டுக்கரில் எனக்கா இந்த கடி அடிச்சுக்க அவ்வளோ துவக்குதா? போய் தண்ணியை குடிங்க வாங்கடா. ஓடி ஓடி இந்தா குரு கரடி வரும்போது எல்லாம் வரு எப்படி கடிச்சிட்டாங்க. குட்டியம்மா தான் முதல்ல போய் தண்ணியை குடிக்கிறா. நீங்கள் தண்ணி வேணாமா? ஏ வாடா அங்கிட்டு. இன்னைக்கு தாங்க ரொம்ப நாள் கழிச்சு மதிய தண்ணி 5 மணிக்கு விட்டது. மணி 5:30 ஆக போகுதுங்க. அங்கே அரை வரையாக குடித்தாங்க வாய்க்காட்டில். இங்கே தான் ஃபுல்லாக வந்து குடிக்கிறாங்க. போதும், இந்த தண்ணி குடிச்சாங்கன்னா என்கிட்ட கொஞ்சம் அளவு உப்புக்கரா கடிப்பாங்க. சரி கடைக்கு போகிறேன். கடைக்கு பயப்படாத பயப்படாத, முடிஞ்ச பாடு. சரி சரி சீக்கிரம் விட்டுருவா. சரி பயப்படுறா பயப்படல. யாத்தே எங்கள் அம்மாவை காணான்றா. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இதோட பாடிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். எதிர்பாராமல் இவளே வந்துட்டா. நான்லாம் வரமாட்டேன். அவளை ஆடு பத்திர கூட ஓடியாந்துருக்கா பயப்படல. என்னடா கத்துன்னு பார்க்குறேன், இவ தான் வந்திருக்கா. என்கிட்ட பரவாயில்ல செட் ஆகிட்டா. அப்படி பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டுருங்க, பிடிக்காத லைக்காக போட்டுருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வீடியோ உங்களை சந்திப்பா. வரட்டா பாப்பமா. இந்த வீடியோவே வழங்குவார் வேறு யாரும் இல்லை, நம்ம ஊமச்சி பேத்தி தான்.